அதிமுக வந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தரேன்னு சொல்லிட்டு போன தேர்தலே கையெழுத்து போட்டாங்க. இப்போ வந்து எடப்பாடி கேட்டால் நோ கமெண்ட்ஸ், இப்போதைக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஏன் அப்படி சொல்லணும்? வெளிப்படையாக ஒரு சீட் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டியது தானே. அவங்க சொல்கிறதுனால தான் அந்நியர் என்ன நாங்கள் அதிமுக கூட்டணி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்க அதிமுக தரப்புலேருந்து ராஜ்யசபா சீட்டு இல்லை அப்படின்னு தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த அந்நியார் வந்து கேப்டன் மாதிரி இல்லை. கேப்டன் வந்து நிறைய பேர் கூட இருந்தே பாசத்தால் ஏமாற்றி ஒழிச்சிட்டாங்க. ஆனால் அந்நியார்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க தெளிவாக இருக்காங்க. அவங்களோட ப்ரெஸ் மீட் மாதிரி யாருமே பேச முடியாது. இப்போ இவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அந்நியார் என்ன சரமாரியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, தேமுதிக நிர்வாகிகளிருந்து தொண்டர்கள் வரையும் பொதுமக்கள் கூட பயங்கரமாக கொஸ்டின் கேட்பாங்க. அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும். அதனால் நல்லா முடிவெடுத்து தான் அவங்க வந்து அறிக்கை விடணும். அதனால தான் இல்லைன்னு சொல்ல முடியல, ஆன்னு சொல்ல முடியல அவங்களால. சப்போஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்நியார் அந்நியார் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாது. மற்ற மீடியாக்களும் பயங்கரமாக அதிமுகவை சரமாரியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இது என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுலேயும் அதிமுக வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் முடிவு எடுக்கணும். சரியான முடிவு சீட்டு கொடுத்தா கண்டிப்பாக விஜய் பிரபாகரனுக்கு தான் நம்ம டெல்லி டெல்லிக்கு வந்து அனுப்பக்கூடிய சான்ஸ் இருக்குது. நீங்கள் தராமல் போயிட்டீங்கன்னா உங்கள் பக்கம் கூட்டணி இருக்கிறது வாய்ப்பு குறைவு, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. சப்போஸ் நீங்கள் கூட்டணி வச்சாலுமே மாவட்ட செயலாளர்கள் மாநில இவங்கெல்லாம் சொல்லிடுவாங்க, அதிமுக கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அந்நியாரே ஒத்துக்க மாட்டாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதிமுக அதுக்கப்புறம் இப்பயே பார்த்தா நாலாக பிரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம வந்து தேமுதிக கண்டிப்பாக ஒரு சீட் தரலன்னா.